கட்டுவோர் விலக்கிய கல்லே மூலைக்கு முதல் கல் ஆயிற்று என்கிற சங்கீதம் 118:22. அது அப்படியே நிறைவேற்று பழைய ஏற்பாட்டு சூசையின் வாழ்க்கையில். எப்படி பியூனிக்கு போரிலே தெலந்தாயஸ்து ரோமா என்றான் ஹனிபால், அதாவது ரோம் அழிக்கப்பட்டே ஆக வேண்டும் என்று. அப்படித்தான் சூசையின் சகோதரர்கள் வஞ்சனம் கூறுகின்றனர், சூசை அழிந்தே ஆக வேண்டும் என்று. ஏன் அத்துணை வஞ்சனம் என்கிறீர்களா? ஆதியாகமம் 37:2 வருகிறது. அவன் தன் சகோதரர்களது தீச்செயலை தகப்பனுக்கு அறிவித்திருந்தான். அப்பா திருத்தட்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் தான். ஆனால் அவர்களோ அவனை கொல்ல பார்த்தனர். ஆனாலும் ஆண்டவன் அவரவருக்கு ஒரு திட்டம் வைத்திருப்பார் அன்றோ. உயரமான இடத்திலே என்னை நிறுத்தி மாண்புறச் செய்தீரே. சங்கீதம் 31:8. இதற்கிடையிலே அவனுக்கு வரவிருந்த மகிமையை ஒரு கனவிலே ஆண்டவன் அறிவிக்கின்றார். 11 அரிக்கட்டுகள் 12வது அரிக்கட்டை வணங்கியதாக, சூரியனும் சந்திரனும் 11 விண்மீன்களும் சூசையை வணங்கியதாக. ஆதியாகமம் 37:5. இதை கேட்டவுடனே விடுவார்களா அவனது சகோதரர்கள்? இதுதான் ஏற்கனவே காட்டுப்பேயாயிற்றே, கொட்டுச்சத்தம் கேட்டால் விடுமா? அவனை அம்மணமாக்கி எகிப்து வணிகர்களுக்கு விற்று விடுகின்றனர். ஆதியாகமம் 37:23. அங்கே எகிப்து மன்னன் அவனுக்கு பட்டாடை அணிவித்து முதன் மந்திரி ஆக்கிவிட்டார். சங்கீதம் 31:8 வருவது போல. இதற்கிடையிலே கானான் நாட்டிலே பஞ்சமோ பஞ்சம், தானியம் வாங்க எகிப்திற்கு வருகின்றனர் சூசையின் சகோதரர்கள். ஆனால் அங்கேதான் சூசை முதன் மந்திரியாக விளங்குகின்றார் என்பது அவர்களுக்கு தெரியாது. பிரபு என்று காலில் விழுகின்றனர். கனவு நிறைவேறிற்று. அந்த 11 விண்மீன்களும் இவனை வணங்குவதற்கு சமம். ஏற்கனவே எகிப்து பார்வோனும் புத்திபாரும் சூரிய சந்திரர்களாக சூசையை வணங்கிவிட்டனர். காண்க ஆதியாகமம் 31, 40, 41ஆம் அதிகாரங்கள். சகோதரர்கள் உண்மை அறிந்து செய்த அக்கிரமத்திற்கு மன்னிப்பு கேட்டனர். வரும் கண்ணீரை அடக்கி கொண்டு ஆறத் தழுவுகின்றான் சூசை தன் சகோதரர்களை. தகப்பன் யாக்கோபு எகிப்திற்கு வரவழைக்கப்படுகின்றார் மேளதாளங்களோடு. தகப்பனும் சூசையும் ஆறத் தழுவுகின்றனர். ஆம், நல்லோரின் வழியை கடவுள் பாதுகாப்பார், தீயோரின் வழியோ அழிவுக்கே செல்லும். சங்கீதம் 1:6.